நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விதைய கண்டிப்பா எடுத்துக்கணும். இது என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இதுதாங்க சூரியகாந்தி விதை. இன்னைக்கு இந்த வீடியோல சூரியகாந்தி விதைகளால நம்ம உடலுக்கு கிடைக்கிற அமேசிங் பெனிஃபிட்ஸ பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூரியகாந்தி விதைகள்ல மெக்னீசியம் இருக்குது இல்லையா? இது நம்மளோட எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. இதனால உங்களுக்கு எலும்பு பலகீனம் பிரச்சனையே வராது. அதே மாதிரி இந்த காலத்துல நிறைய பேர் டயபெட்டிக்ஸ் பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க இல்லையா? இதனால அவங்க பிளட்ல சுகர் லெவல் கண்ட்ரோல்ல இருக்காது. ஆனா நீங்க மட்டும் இந்த சூரியகாந்தி விதைகளை தினமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்குது. அதோட இதுல மெக்னீசியம், ஜிங்க், ஃபேட்டி ஆசிடும் இருக்கிறதால இது எல்லாமே நம்மளோட இதயத்துக்கும் நல்லது. இது ரத்தத்துல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால கரைக்குது. முக்கியமா இந்த விதைகள்ல ஃபைபரும் அதிகமா இருக்குது. அதே மாதிரி நம்ம உடல் எடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்குது. அதே மாதிரி இந்த விதைகள் நம்ம ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகளை குறைக்குது. அதனால உங்க டைஜஷனும் துரிதமா நடக்குது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பேருக்கு இரவு நேரத்துல சரியா தூக்கம் வராது. என்ன பண்றதுன்னு தெரியாம தூக்க மாத்திரைகளை எடுத்துக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த சன்ஃபிளவர் விதையை எடுத்துக்கிட்டாலே போதும். எதுக்குன்னா இதுல ட்ரைட்டோஃபார்ம் இருக்குது. இது உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்குது. தினமும் நீங்க இந்த விதைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் கூட வராது. எதுக்குன்னா இது நம்ம உடல்ல இம்யூனிட்டிய ரெண்டு மடங்கா அதிகப்படுத்துது.